Hello viewers, welcome back. It's CAREER GUIDANCE by GEEKAY. So ஆச்சு பிப்ரவரி 28 நான் இந்த போஸ்ட் போட்டுட்ருக்கிறேன். நாளை மார்ச் 1ஆம் தேதி ஆரம்பிக்குது. இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. மார்ச் 3ஆம் தேதி முதல் +2 தேர்வுகள் துவங்க உள்ளன. ஸோ இந்த ஆண்டு +2 தேர்வு எழுதப் போகும் அனைத்து மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக எங்கள் பிரார்த்தனைகளையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். So viewers, you are வாட்சிங் CAREER GUIDANCE by GEEKAY. So சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்கிற விஷயங்கள் தான். இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பயன் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது வேறு யாருக்கு பயன் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, தற்பொழுது +2 தேர்வு எழுத போகிற மாணவர்கள் அல்லது அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் யாருக்கு பயன் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, தயவு செஞ்சு அவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒரு ஃபார்வேர்டு ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கலாம். உங்களுக்கு பயன் இருக்கிற வீடியோவாக இருந்தாலும் நீங்களும் பார்த்து ரசியுங்கள், மற்றவர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்க. இது +2 மாணவர்களை டார்கெட் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கோம். பிற்காலத்தில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் நம்ம ஒரு வீடியோ போடுவோம். ஸோ முன்கூட்டியே நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்கு இதே வீடியோவை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணாலும் தப்பு ஒன்றும் இல்லை. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பேஸ் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்றேன். இந்த வீடியோவில் ரொம்ப சின்ன வீடியோ தான், அதிக நேரம் எடுக்க போகிறது. ஏன்னா தேர்வு நேரம், நீங்கள் வீடியோ பார்த்துட்டு டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணாமல் இதுக்கு எவ்வளோ சுருக்கமாக முடியுமோ அவ்வளோ சுருக்கமாக நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் 2 சினாரியோ போட போகிறேன். 2 வெவ்வேறு சூழ்நிலைகளை உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் பேச போகிறதுல இந்த சூழ்நிலைகளில் வந்து உங்களுக்கு இமேஜஸாக படங்களாக காட்ட போகிறேன். அந்த சூழ்நிலைகளை பார்த்த பிறகு அதிலிருந்து நம்ம என்ன பேசணுங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ திரும்ப சொல்கிறேன், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ யாருக்கு பயன் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போது சூழ்நிலை 1, சினாரியோ 1. ஸோ பேரண்ட்ஸ் தேர்வுக்காக ப்ரிப்பேர் செஞ்சுட்டு இருக்கிற மாணவருக்கு சத்தான ஆகாரங்களை கொண்டு கொடுக்குறாங்க, அன்போடு அவர்கிட்ட நடந்துக்கிறாங்க. ஸோ தேர்வு படிக்கிற மாணவர்கள், தேர்வுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டு இருக்கிற மாணவர்களுக்கு பெற்றோர்கள் நல்ல அன்பான வார்த்தைகள் கூறி அவர்களோட அழகாக ஆதரவாக பழகிட்டு இருக்காங்க. அவங்க படிக்கிற படிப்பில் கூட இருந்து உதவி செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ தேர்வு மையத்துக்கு பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வந்து கான்ஃபிடெண்ட்டாக அவருக்கு ஹோப் கொடுத்து சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மாணவர் தேர்வு மையத்துக்குள்ளார பயங்கர கான்ஃபிடென்ஸோட, தெளிவான ஒரு சிந்தனைகளோட, மன தைரியத்தோட தேர்வு எழுத போகிறார். தேர்வு முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக வெளியே வரார். இது சினாரியோ 1.
சினாரியோ 2. ஸோ நான் சொல்லணும் தேவையில்லை. அல்டிமேட்டாக சினாரியோ 1 ஒன்று எப்படி இருக்கணும், அப்போ சினாரியோ 2 அதை சூழ்நிலை 1 ஒரு மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சூழ்நிலை 2 அதுக்கு எதிர்மறையாக தான் இருக்கும். ஸோ அதையும் பார்த்துருவோம். ஸோ பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க படிக்க சொல்லி, அவங்களுடைய எதிர்காலத்துக்காக ப்ரெஷர் கொடுத்து படிக்க சொல்கிறாங்க. அவருடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே மாணவனை வந்து அதிகமான ஒரு அழுத்தத்தை கொடுத்து படிப்பின் மீது எவ்வளோ கவனம் செலுத்துங்கிறத திரும்ப திரும்ப உணர்த்தி, ஸோ பேரண்ட்ஸுமே டென்ஷனாக இருக்காங்க. அங்கே ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷனாக தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ தேர்வு மையத்துக்கு போகும்போது கூட அவங்க ரொம்ப கவலையோட பையனை பயமுறுத்தி அவனுக்கு தேவைக்கு அதிகமாக ப்ரெஷரை கொடுத்து அந்த பையன் முகத்திலே பாருங்கள் எவ்வளோ டென்ஷனோட தான் எக்ஸாம் எழுதவே உள்ளே போகிறாரு. எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது பாருங்கள் வேர்க்க விறுவிறுக்க ரொம்ப டென்ஷனோட படபடப்போட என்ன நடக்கும்னு தெரியாமல் ஒரு பயத்தோடவே உள்ளே போகிறாரு. வெளியே வரும்போது பாருங்கள் சரிவர தேர்வு எழுத முடியாமல் அல்லது தேர்வில் எதிர்பார்த்த அளவுக்கு பதில்கள் எழுத முடியாமல் தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை தேர்வில் சரியாக முடிக்காமல் ரொம்ப கவலையோட சோகமான முகத்தோட ஸ்டூடெண்ட் வெளியே வர்றார். Dear students and my dear parents, respected parents, so +2 தேர்வுங்கிறது மறக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணம். மாணவர்களே, உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான தருணம். பேரண்ட்ஸ் உங்களுக்கும் தான் சொல்கிறோம், உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் இது முக்கியமான தருணம். ஸோ தேர்வுங்கிறது நம்ம இது வரைக்கும் படித்த நம்மளுடைய கல்வியை சோதனை செஞ்சு பார்க்குற இடம். ஆனால் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வுங்கிறது நம்ம எதிர்கால தலையத்தை நிர்ணயிக்கிற தேர்வாக மாறி போச்சு. இந்த 6 நாட்கள் நீங்கள் எழுத போகிற 6 சப்ஜெக்ட்ஸ், இந்த 6 நாட்கள் கிட்டத்தட்ட 30 நாட்கள் தேர்வு பறந்து விருந்து டைம் டேபிள் இருந்தாலும் மொத்தமாக நீங்கள் அணுக போகிறது 6 நாட்கள் தான். இந்த 6 நாட்கள் நீங்கள் எவ்வளோ கவனமாக, எவ்வளோ நிதானமாக, எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக, எவ்வளோ தைரியத்தோடு போய் இந்த எக்ஸாமை அப்பியர் ஆகுறீங்களோ, இது உங்களுடைய அடுத்த 50 அல்லது 60 ஆண்டு கால வாழ்க்கையை நிர்ணயிக்கும். ஸோ மறந்துடாதீங்க. சிறந்த எதிர்காலம் அமையணும்னா நீங்கள் இதில் ரொம்ப தைரியமாக, நிதானமாக, ஃபோக்கஸ்டாக போகணும். அது சம்பந்தமான சில ஃபைனல் டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம், both students and parents. So முதலாவதாக மாணவர்களே, உங்களுக்கான ஒரு சின்ன சின்ன குறிப்புகள். இது ஏற்கனவே உங்களுக்கு உங்களுடைய டீச்சர்ஸ் நிறைய சொல்லியிருப்பாங்க. உங்கள் முன்னாடி உங்கள் குடும்பத்திலையோ அல்லது உங்கள் அக்கம் பக்கத்தில் உங்கள் உறவினர்கள் யாரோ +2 தேர்வு எழுதியிருந்தால் அவங்களும் உங்களை கைட் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்கேயா டியூஷன் போறீங்கன்னா டியூஷன் சென்டர் கைட் பண்ணியிருப்பாங்க. நிச்சயமாக உங்கள் பேரண்ட்ஸுமே கைட் பண்ணியிருக்காங்க. பட் லாஸ்ட் மினிட்டை திரும்ப நாங்கள் இன்னும் ரிப்பீட் பண்ணுறோம். ஸ்மார்ட்டாக ரிவைஸ் பண்ணுங்கள். ஏன்னா டைம் இல்லை. இப்போ திங்கட்கிழமை தேர்வுக்கு இப்போ உட்காந்து முழு சிலபஸை ரிவைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அதெல்லாம் பண்ணியிருக்கணும். ஸ்மார்ட்டாக ஓவராலாக ஒரு கிளான்ஸ் பாருங்கள், பாயிண்ட்ஸ் எடுத்து படிங்க. ஸோ ரொம்ப சுருக்கமாகவும் டைம் மைண்ட் வச்சுக்கிட்டு ஸ்மார்ட்டாக ரிவைஸ் பண்ணுங்கள். இப்போ புதுசாக எந்த ஒரு சப்ஜெக்ட்டும் படிக்காதீங்க.
ஸோ போட கொஷின் பேப்பர்ஸ் இதுக்கு சென்ற பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த தேர்வுகளுடைய பழைய ஓல்டு கொஷின் பேப்பர்ஸ் எடுத்து ரிவைஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் வரும். ஸோ பழைய கொஷின் பேப்பர்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டைம் மேனேஜ்மெண்ட் கற்றுக்கோங்க. ஒவ்வொரு செக்ஷனுக்கும் எவ்வளோ டைம் இருக்கணும், கொஷின் பேப்பர் படிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கணும், அப்புறம் ஒவ்வொரு செக்ஷனுக்கு எவ்வளோ டைம் ஒதுக்கணும், கடைசியில் ரிவைஸ் பண்ண எவ்வளோ டைம் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க. பட் நான் ரிவைஸ் பண்ணுறேன், உங்களுக்கு ரிமைண்டர் கொடுக்குறேன், அவ்வளோதான். ஸோ தயவு செஞ்சு அடுத்த ஒரு 10-20 நாளைக்கு அல்லது இந்த 6 நாட்கள் நீங்கள் தேர்வு எழுத வரைக்கும் காமாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க, எதையும் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு தேர்வு முடிஞ்ச பிறகும் தயவுசெய்து உங்களுடைய நேர்மறை எண்ணங்களை மாற்றிக்காதீங்க. ரிலாக்ஸாக இருங்க, காம் அண்ட் பீஸ்ஃபுல்லாக இருங்க, பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக இருங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப நேரம் கண் முழிச்சு படிக்கிறது தேவையே இல்லை. இப்போ கிளைமேட்டும் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. அதிக நேரம் கண் முழிச்சிங்கன்னா அது உங்களுடைய உடலுக்கு தேவையான உபாதைகளை ஏற்படுத்தும். ஸோ அதிகபட்சம் 10 மணி 10:30 மணி போதும். நல்லா தூங்க. ஒரு 6 மணி நேரமாக தூக்கம் வர தூங்குங்க. நல்ல நியூட்ரிஷனாக சத்தான உணவு சாப்பிடுங்க. ஜங்க் ஃபுட் சாப்பிடாதீங்க. நான் வெஜிடேரியன் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ பழங்கள் நிறையா சாப்பிடுங்க, காய்கறி வகைகள் நிறையா சாப்பிடுங்க. உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாமுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன் முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட்டு, வேறு என்ன எடுத்துகிட்டு போகணும், உங்களுடைய நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கு உண்டான பென், பென்சில் என்னென்ன வேணுமோ எல்லாமே தயார் நிலை வச்சுக்கோங்க. உங்களோட ஐடி கார்டு என்னென்ன வேணுமோ எல்லாமே ஒரு தனியாக ஒரு பேக் மாதிரி ஒரு கிட் மாதிரி போட்டு தயார் வச்சுக்கோங்க. கடைசி நேரத்தில் அதை தேடிட்டு டென்ஷன் ஆகாதீங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாம் டே எசென்ஷியல்ஸ் இன்னொரு விஷயம், லாஜிஸ்டிக்ஸு. நீங்கள் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு தேவையான நேரம் காலத்தை கரெக்டாக ஒதுக்கி போங்க. ஸோ தேர்வு நாளில் தயவு செஞ்சு கொஷின் பேப்பர்ஸை உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமில் நிதானமாக உட்காந்து ஒவ்வொரு கேள்வியும் என்ன கொடுத்துருக்காங்கிறது 1க்கு 2 தடவை நல்லா படித்த பிறகு கொஷின்ஸ் எழுத ஆரம்பிக்க. அந்த கொஷின் பேப்பர் ரிவைஸ் பண்ணுறது, எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு முறை படிக்கிறதுக்கு டைம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த டைமை முழுமையாக தெளிவாக பயன்படுத்திக்கோங்க. அதை பொறுத்து தான் நீங்கள் எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக உங்களோட ஆன்சர்ஸ் எழுத போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு. கடைசியாக ப்ரெசன்டேஷன்ஸ் ரொம்ப நீட்டாக இருக்கணும். ரொம்ப சீரான முறையில் உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் இருக்கணும். புல்லட் பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுறது, டயக்ராம் வரைகிறது, டேப்லேஷன் போடுறது, கிராஃப் வரைகிறது எல்லாமே பர்ஃபெக்டாக பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். அடுத்த அழுத்தத்தில் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் எழுதி பாருங்கள். ஸோ இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிதானமாக தெளிவாக இன்னொரு முறை படித்து பார்த்துட்டு இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு, நீங்கள் சிகரத்தை தாராளமாக தொட முடியும்.
பேரண்ட்ஸ், இப்போ உங்களுடைய டேர்ன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்ல வேண்டிய எல்லா அட்வைஸும் சொல்லியாச்சு. உங்களுக்கு சில ரிக்வெஸ்ட், இதை அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் பெரியவங்க இல்லை, ரெக்வஸ்ட் பண்ணுறோம். உங்கள்கிட்ட நாங்கள் கைடன்ஸ் கொடுக்குறோம். உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படிலாம் சப்போர்ட்டிவாக இருந்து அவங்கள சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள். எந்த வகையிலையும் உங்கள் குழந்தைங்களுக்கு நெகட்டிவான தாட்டோ நெகட்டிவான ஒரு விஷயங்களை அப்ரோச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஒருவேளை முதல் தேர்வு எழுதுறது சுமாராக எழுதியிருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேணாம். அடுத்தது என்னன்னு ஃபோக்கஸ் பண்ண பாருங்கள். வீட்டில் எந்த நேரத்துலையும் எந்த வகையிலையும் நெகட்டிவான ஒரு பேச்சுக்களோ நெகட்டிவான விஷயங்களோ அவங்களுக்கு இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட். இந்த ஒரு 28 நாளுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 28 நாள் 6 நாள் தான் ஒரு எக்ஸாம் எழுத போகிறார். அந்த 6 நாளுக்கு தேவையான இந்த பேக்கப் நீங்கள் தான் கொடுத்தாகணும். ஸோ வீட்டுக்குள்ளே எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்க ஒரு ரொட்டீன் போட்டு படிச்சிருப்பாங்க. நீங்கள் அதை வந்து ஏய் இப்படி படிக்காதப்பா, இந்த ஏன்னா அந்த பாரு அந்த பையன் எப்படி படிக்கிறான், அந்த அங்கிளுடைய பையன் எப்படி படிக்கிறான், நான் என் ஃப்ரெண்டுடைய பையன் எப்படி படிக்கிறான், நீங்கள் இதே போட்டு குழப்பாதீங்க. அவங்க ரொட்டீன் போட்டிருப்பாங்க. அவங்க ரொட்டீன் படி, அவங்க ஷெடியூல் படி, அவங்க போட்டிருக்க டைம் டேபிள் படி அவங்க ப்ரிப்பேர் பண்ண விடுங்க, படிக்க விடுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க குழந்தைங்கள. ஏன்னா இந்த +2 தேர்வில் வாங்குற மார்க் வந்து உங்கள் குழந்தைக்கு முக்கியம்தான், இல்லைன்னு சொல்ல வரல. பட் அவங்க இந்த 12வது வர வரைக்கும் எவ்வளோ ப்ரெஷர் எடுத்திருப்பாங்க, நீங்கள் என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா சில பேரண்ட்ஸ் இருப்பாங்க, +2 வந்ததுக்கப்புறம் தான் தன் குழந்தை +2 படிச்சிருக்குன்னே படிக்க போகுதுன்னே தெரியும். இந்த கடந்த 10 வருஷமா, 8 வருஷமா, 6 வருஷமா, இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஒரு 3-4 வருஷமாக பெருசாக கவனம் செலுத்தியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து ப்ரெஷரைஸ் பண்ணாதீங்க. அதனால் புரிஞ்சுக்கோங்க உங்கள் குழந்தையோட கேப்பபிலிட்டி என்ன, அவங்களுடைய தகுதி என்ன, எவ்வளோ அவங்களால முடியும், அவங்களுடைய அறிவுத்திறன் என்ன, என்ன அவங்களால அவுட்புட் கொடுக்க முடியும், அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா மார்க்கை பேஸ் பண்ணி உங்கள் குழந்தைங்கள நம்பர் கேம் ஆட விடாதீங்க. அந்த மார்க்குக்காக விரட்டாதீங்க. நீங்கள் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட் கொடுத்து அவங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கவே அவங்க எவ்வளோ முடியுமோ அவங்களால அவுட்புட் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் சப்போர்ட்டிவாகவும் பேஷன்ஸாகவும், அதாவது பொறுமையோடும் புரிதலோடும் இருந்துங்க. கடைசி நேரத்தில் ப்ரெஷர் கொடுக்காதீங்க. கண்டிப்பாக தயவுசெய்து கடைசி நேரத்தில் ப்ரெஷர் கொடுக்காதீங்க. அதை எடுத்தியா, இதை எடுத்தியா, அதை செஞ்சியா, அந்த கொஷின் ரிவைஸ் பண்ணி, இந்த கொஷின் ரிவைஸ் பண்ணி, அவங்கள விட்டுருங்க. அவங்களுக்கு தெரியும், அவங்க ஏற்கனவே ஸ்கூலில் எல்லா பக்கமும் நிறைய ப்ரெஷர் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாங்க. So they know their own way, they have confidence, they are mature children. So அவங்களுக்கு தேவையான இது எல்லாமே அவங்கள ஓரளவுக்கு செஞ்சிக்க முடியும். நீங்கள் சப்போர்ட்டிவாக இருந்து கைட் பண்ணிங்கனாவே போதும். லாஸ்ட் மினிட்ல ப்ரெஷர் கொடுக்காதீங்க. இது ரொம்ப முக்கியம். உங்கள் குழந்தைங்களுடைய எக்ஸாம் சென்டர் எங்கேன்னு பாருங்கள். ஏன்னா சில குழந்தைங்களுக்கு அவங்க எங்கே படிக்கிறாங்களோ அங்கேயே சென்டர் கிடைக்கும். ஒரு சில குழந்தைங்களுக்கு வேறு தேர்வு மையத்துக்கு போய் தேர்வு எழுதுற மாதிரி இருக்கும், எக்ஸாம் சென்டர் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம் சென்டர் எங்கேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வீட்டிலேருந்து அங்கே போகிறது எவ்வளோ நேரம் ஆகும், அந்த நேரத்தை கரெக்டாக ஒதுக்கி முடிஞ்சால் நீங்கள் கூட போங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் போய் சப்போர்ட் பண்ணி கொண்டு போய் அந்த எக்ஸாம் சென்டரில் விடுறதுல இருக்கிற ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வேறு கிடைக்காது. அதான் நீங்கள் கூட போங்க. டைமிங் ப்ராப்பராக ஒர்க் பண்ணிக்கோங்க. உங்கள் வாகனங்கள் டூ வீலரில் கூட்டிகிட்டு போயினா டூ வீலர்லாம் கரெக்ட் கண்டிஷனில் இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வண்டி கிளம்பும்போது பஞ்சர் ஆயிடுச்சு, இல்லை பெட்ரோல் இல்லாமல் நின்று போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சரியாக கவனிக்காம விட்ட விஷயங்களெல்லாம் குழந்தைங்க மேலே ப்ரெஷர் வந்ததுனால லாஜிஸ்டிக்ஸ் பார்த்துக்கோங்க. எந்த நேரத்துலேருந்து கிளம்பி எத்தனை மணிக்கு போகணும், எந்த டிராஃபிக்கில் போனால் கரெக்டாக இருக்கும் எல்லாம் கேல்குலேட் பண்ணிவிட்டு சரியான நேரத்தில் இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் முன்னாடியே எக்ஸாம் சென்டர் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு அவங்க பயண ஏற்பாடுகளை பார்த்துக்கோங்க. வேறு அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து சப்போர்ட் பண்ணி தயார் பண்ணி வைங்க. ரொம்ப முக்கியமாக எமோஷ்னலாக சப்போர்ட்டிவாக இருங்க. எந்த வகையிலும் அவங்க சோர்வடைய விடாதீங்க. அவங்க ஏதாவது ஒரு பேப்பர், இப்போ 1வது பேப்பர் 2வது பேப்பர் இப்போ எழுதிட்டு வரும்போது சரியாக எழுதலைன்னு ஒரு மன வருத்தத்தோட ப்ரெஷராக வந்தாங்கன்னா நீங்கள் எமோஷனாக சப்போர்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இதை விட நிறைய விஷயங்கள் அவங்களால சாதிக்க முடியுங்கிற சப்போர்ட்டு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவாக நீங்கள் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்கள் குழந்தை சிகரத்தை தொடுறது ரொம்பவே சாத்தியமான ஒரு விஷயமா போயிடும். ஸோ நான் முன்னாடி சொன்ன அந்த 2 சுச்சுவேஷன்ஸை தான் இங்கே உங்களுக்கு நான் ஸ்லைடாக போட்டிருக்கேன். ஸோ பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த சின்ன அட்வைஸை ஏற்றுக்கிட்டு இதன்படி நடந்து உங்கள் வாழ்வில் நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று மேலும் பல உயரங்கள் அடைய வேண்டும் என்று எங்கள் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பர்டிகுலர் இந்த மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அந்த குரூப் ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் கோர் குரூப் எடுத்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா உங்களுடைய 6 சப்ஜெக்ட்ஸில் கட் ஆஃப் மார்க்குக்குன்னு ஒரு சில சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். அந்த சப்ஜெக்ட்ஸை எப்படி ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும், அதுக்கு எவ்வளோ நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எல்லாமே நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவுடைய எண்ணில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறோம். அதை கிளிக் பண்ணி வேணால் அதையும் பேரண்ட்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க ஒரு முறை. ஸோ எங்கள் சேனலை இதுவரை பார்த்ததுக்காக, இந்த அட்வைஸ் இது வரைக்கும் கேட்டதுக்காக எங்கள் சேனல் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கிறோம். It's CAREER GUIDANCE by GEEKAY. மீண்டும் ஒரு புதிய வீடியோடு உங்களை விரைவில் சந்திப்போம். ஸோ வழக்கமாக சொல்கிற விஷயந்தான், வீடியோ முடியறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவோடு உங்களை சந்திப்பதில் விரைவில் வருகிறோம். அதுவரை விடைபெறுவது it's CAREER GUIDANCE by GEEKAY. Wish you all the best. Take care. Good luck.